நல்ல நடிகராகவும் பேச்சாளராகவும் இலக்கியவாதியாகவும் ஓவியராகவும் ஒழுக்க சீலனாகவும் பெயரெடுத்த சிவகுமார் அவர்கள் தற்சமயமாக அவருடைய நடவடிக்கையாலும் பேச்சாலும் கெட்ட பெயர் எடுத்துக் கொண்டு வருகிறார். போட்டோ எடுக்க வந்த ஒரு ரசிகருடைய போனை கீழே தட்டி விடுறதும், பொன்னாடை போர்த்த வந்த நண்பனின் பொன்னாடையை தூக்கி எறிவதும் பார்த்தவர்களை முகம் சுழிக்கவும் ஆச்சரியப்படவும் வைத்தது. அதே போலதான் ரெட்ரோ ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் அவர் பேசின ஒரு தகவல் எல்லாரையும் வெறுப்படைய செய்திருக்கு. அது என்னன்னா, சூர்யா மாதிரி உடல் வருத்தி வேற யாராவது அவருக்கு முன்னாடி சிக்ஸ் பேக் வச்சிருக்கானா, அவருக்கு அப்புறமாவது எவனாவது வச்சிருக்கானா அப்படின்னு மிக திமிரோட தற்பெருமையோட அவர் பேசினது ரசிக்க முடியல. எத்தனையோ நடிகர்கள் சூர்யாவுக்கு முன்னாடியும் பின்னாடியும் சிக்ஸ் பேக் வச்சிருக்காங்க. சரத்குமார், அதர்வா, விஷால், சூரி, மொட்டை ராஜேந்திரன் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் பணிவும் அடக்கமும் இல்லைன்னா அவங்களுக்கு மக்களிடையே மரியாதை இருக்காது என்பது உங்களுக்கு தெரியாதா?